வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா MYV3ADS பற்றிய தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு தினசரி அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் பெயில் அப்டேட், அதுக்கப்புறம் பேமெண்ட் அப்டேட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெயில் ஸ்டேட்டஸை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எப்படி பார்க்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூகுள் வந்துட்டு Madras high court court case status அப்படிங்கிறத போட்டோம்னாலே நமக்கு முதல் வெப்சைட் வந்துடும். சரிங்களா? ஹைகோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ் இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நான் கேஸ் நம்பரை வச்சு நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும், ஃபில்லிங் நம்பரை வச்சு நம்ம எடுத்துக்க முடியும், சிஎன்ஆர் நம்பரை வச்சும் ஸ்டேட்டஸ் எடுத்துக்க முடியும். இப்போ ஃபில்லிங் நம்பரை வச்சு நம்ம கேஸ் வந்து ஸ்டேட்டஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ கேஸ் டைப் கேட்டிருக்காங்க இல்லையா, இங்கே வந்துட்டு கேபிட்டலில் CRL, so criminal original petition அதுதான் அங்கே வந்து கொடுக்கணும். சிஆர்எல்னு போட்டிங்கனாலே அந்த இடத்துல அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ செகண்ட் ஆப்ஷனில் இருந்ததை கிளிக் பண்ணியாச்சு. ஃபில்லிங் நம்பர் 37177. அடுத்து இயர் வந்து பார்த்திங்கன்னா 2024. கீழே கேப்சாவை அப்படியே டைப் பண்ணணும், 156917. இப்போ சர்ச் வந்து கொடுத்துர்லாம். ஸோ லோடிங் ஆகி நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து கிடச்சிரும். சரிங்களா? ஸோ நம்ம கம்பெனி தரப்புலேருந்து எம்டி சாருக்கு வந்துட்டு பெயில் வந்துட்டு அப்பீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஸ்டேட்டஸ் தான் இது. கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். So filing number, registration number, stage வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஃபில்லிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா 23/7/2024. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் 24/7/2024. ஸோ நேற்றைய தினம் தான் வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிஎன்ஆர் நம்பர் இருக்குது, பெட்டிஷனர் டீட்டெயில். ஸோ நம்ம எம்டி சாருடைய பேர் கொடுத்துருக்காங்க, எம் சக்தி ஆனந்தன், அவங்களோட டீட்டெயில், இந்த அட்ரஸ் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. So respondent detail, so deputy superintendent of police, economic offence wing, so HQRS Chennai. So அதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர் கவுன்சில், ஸோ அட்வொகேட்டோட நேம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது எல்லாமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயில் பெட்டிஷன் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்துட்டு விசாரிச்சுட்டு எப்போ பெயில் என்னங்கிறது வந்துட்டு அடுத்தடுத்த வாரங்களில் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ எப்படியும் இந்த தடவை வந்துட்டு பெயில் கட்டாயம் வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எம்டி சாரை ஒரு சிலர் வந்துட்டு ஜெயிலில் போய் பார்த்துட்டு வந்ததாக ஒரு சில தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எம்டி சார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த மாத இறுதிக்குள்ளே பெயில் கிடச்சிரும், நான் வெளியே வந்துடுவேன், ஸோ யாரையும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லாருக்குமே வந்த பிறகு ஸோ பேமெண்ட் போட தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க போல் தெரியுது. ஸோ எல்லோரும் வந்துட்டு பொறுமையாக இருங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் எத்தனை மாதம்டா இதவே சொல்லிகிட்டு இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேறு வழியே கிடையாது, நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். நம்ம நிறுவனத்தில் இருந்து பேமெண்ட் வந்து கூடிய விரைவில் எல்லாருக்கும் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து ஆடியோலாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேட்காம இருந்தீங்கனாலும் ஓகே. ஸோ நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நினைக்க ஆரம்பிங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ V3யில் வந்துட்டு எனக்கு ஓடிபி வர மாட்டேங்குது, வித்ட்ரால் போடணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸோ என்ன நடக்குதுன்னே தெரியாமல் வந்துட்டு எல்லாம் இருக்கீங்களா என்னன்னே புரியல. எவ்வளோ தூரம் வந்து MYV3ADS நிறுவனத்தை பற்றி நியூஸ் சேனலில், பேப்பரில், ஸோ யூடியூப் சேனலில் எந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ எம்டி சார் வந்துட்டு ஸோ அவர் வந்துட்டு ஜெயிலில் இப்போ இருக்கார். ஸோ யாருக்கும் பேமெண்ட் வந்து போடாமல் நிலுவையில் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தெரியாமல் வித்ட்ரால் நான் ஓடிபி வந்துட்டு எனக்கு வரமாட்டேங்குதுன்னு கேட்குறீங்கன்னா, அப்போது நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு நிறுவனத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ எல்லோரும் கொஞ்சம் அப்டேட்டில் இருங்க. ஸோ நம்ம நிறுவனத்தில் வந்துட்டு இன்னும் வித்ட்ரால் சம்மந்தமாக அப்டேட் வந்து வரலை. வந்துச்சுன்னா நானே வந்து ஷேர் பண்ண ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வித்ட்ரால் போட்டுக்கலாம். ஸோ பெயிலில் எம்டி சார் வெளியே வந்த பிறகு தான் பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வித்ட்ரால் கொடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? ஸோ நிறுவனத்துடைய நிலவரம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.